செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த tamilnadu, உயர் வீரம் செறிந்த tamilnadu.
யாரா இந்த பாட்டை எழுதுனது? கண்ணதாசனா?
ம், பாரதியாரா?
பாரதியாரா? அதான் கேட்கும் போதே உடம்புக்குள்ள தேசப்பற்று ஏறுது.
ம், ஏறும் ஏறும், உனக்கு ஏன் ஏறாது?
வெள்ளைக்காரங்க கிட்ட சுதந்திரம் வாங்கின நம்மளால ஏன் இந்த கொள்ளைக்காரங்க கிட்ட சுதந்திரம் வாங்க முடியல?
என்னடா பொழப்பு இது?
எல்லாம் நம்ம நாட்டை பத்தி தாண்டா. நாடு போற போக்கே சரியில்லடா. எப்படிதான் வாழ போறோமோ தெரியல. எங்க பார்த்தாலும் கொலை, கொல்லை, கற்பழிப்புன்னு பெருகிக்கிட்டு இருக்கு. நம்மள மாதிரி லட்சக்கணக்கான பேரு வேலை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கோம். தெருக்கு தெரு சாராய கடை, ஸ்கூலுக்கு போற பசங்க கையில போதை பொட்டலம். india எங்க போகுதுன்னே தெரியலடா.
இதெல்லாம் என்னைக்கு நடந்துச்சு? போன வாரமா?
போன வாரமா? அதான் காலங்காலமா நடக்குதே.
அதான் நானும் சொல்ல வரேன். நீ சொல்ற விஷயம் என்ன இன்னைக்கா நடக்குது? எப்பவும் நடக்கிற விஷயம் தானே.
ஆமா,
அப்புறம் என்னடா புதுசா இன்னைக்கு தேசபக்தி? ஹோ, குடியரசு தினம்ல, அதான் தேசப்பற்று பொங்குது. இங்க பாருடா, வருஷம் ஃபுல்லா சும்மா இருந்துட்டு இந்த குடியரசு தினம் சுதந்திர தினத்துல மட்டும் தேசம் அப்படி கெட்டு போயிட்டு இப்படி மாறி போயிட்டுன்னு தேசபக்திய போலியா வெளிப்படுத்துறாங்க. நீயும் அவங்கள மாதிரி இருக்காத. பாரு, இன்னைக்கு எல்லாருடைய போன்லயும் குடியரசு தினம் தான் ஸ்டேட்டஸா இருக்கும்.
குடியரசு தின ஸ்டேட்டஸ குடியரசு தினத்தன்னைக்கு வைக்காம தீபாவளி பொங்கல்லையா வைக்க முடியும்?
ஆமா, இவர் பெரிய அறிவாளி. டேய், தேசப்பற்று முதல்ல இருதயத்துல இருக்கணும், அப்புறமா அதை வெளிப்படுத்தணும். அப்படி இல்லாம வெளிப்படுத்தினா அது போலிதாண்டா.
டேய், நான் கூட ஸ்டேட்டஸ் வைக்க நிறைய வால்பேப்பரை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
முதல்ல தேசப்பற்ற இருதயத்துக்குள்ள கொண்டு வா, மத்தத அப்புறமா பாத்துக்கலாம்.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
ம். என்ன மாசி, ரிபப்ளிக் டே ஸ்பீச் எல்லாம் எப்படி கொடுத்த?
சூப்பரா பேசுனம்மா.
ஹோல் காலேஜே எழும்பி நின்னு கை தட்டினாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷமா.
என்ன டாபிக்ல பேசுன?
பெண் உரிமையை குறிச்சு பேசுனேன்.
ஏன் ஆணுரிமையை குறித்து பேச வேண்டியதானே?
ஏன் நீ பேச வேண்டியதானே?
பேசுவேன், எனக்கும் டைம் வரும், அப்ப பேசுவேன்.
ஏன் இன்னைக்கு கெட்ட நேரமா? நல்ல நேரம் தானே, பேச வேண்டியதானே?
என்ன நக்கல் பண்றியா? இந்த தடவை இல்லைனாலும் ஒரு நாள் கட்டாயம் பேசுவேன்.
நீ பேசுவடா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் பேசுவ.
அப்படி சொல்லுங்கம்மா.
ம்.
என்ன சுபி இங்க உட்கார்ந்திருக்க? எதையோ யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அக்கா, இன்னைக்கு நடந்த சம்பவம் என் மனசை பாதிச்சிருச்சுக்கா.
என்ன சுபி, என்ன நடந்துச்சு?
இங்க காலையில நான் வரும்போது ஒரு தம்பிய பார்த்தேன். தேசிய கொடியை வித்துட்டு இருந்தான். அழுக்கு ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சுக்கா.
சார் கொடி வேணுமா சார்? சார் அம்மா கொடி வேணுமாமா? ஐயா கொடி வேணுமாயா? ஐயா உங்களுக்கு வேணுமா?
என்கிட்ட வந்து கொடி வாங்கிக்கோங்கக்கான்னு கேட்டான். நான் நீ ஸ்கூலுக்கு போகலையான்னு கேட்டேன். அவன் மறுபடியும் கொடி வாங்கிக்கோங்கக்கான்னு கேட்டான். எதுக்கு இந்த கொடி விக்கிற வேலைய பாக்குற? நான் அவனை பார்த்து ஏன்பா நீ ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்டேன். அதுக்கு அவன்,
படிக்கணும்னு ஆசைதான், ஆனா ஆசைப்பட்ட கிடைச்சிருமா? என்னை யாருக்கா படிக்க வைப்பா?
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ படிக்கிறியா?
என்னை படிக்க வைப்பீங்க, ஆனா என்ன மாதிரி நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் படிக்க வைப்பீங்களாக்கா?
எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலக்கா. மனசே சரியில்லை. வேற வழி இல்லாம அவன்கிட்ட ஒரு கொடி வாங்கினேன். அவன் கொடிய கொடுத்துட்டு என்கிட்ட ஒண்ணு கேட்டான்.
அக்கா உண்மையிலேயே நமக்கு சுதந்திரம் கிடைச்சதாக்கா?
இந்த வார்த்தை என்னை என்னமோ பண்ணிடுச்சு. என் மனசே பாதிக்கப்பட்டுருச்சுக்கா. அக்கா, உண்மையான சுதந்திரம் நமக்கு எப்போ கிடைக்கும்? இன்னும் நம்ம நாட்டுல வறுமை இருக்கு, விவசாயிங்க கஷ்டப்படுறாங்க, ஏழைங்க ஏழையாவே இருக்காங்க, சின்ன தொழில் செய்யறவங்க ஒதுக்கப்படுறாங்க, பெண்கள் கடத்தப்படுறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பிரச்சனை நம்ம நாட்டுல இருக்கு. இதெல்லாம் எப்பக்கா மாறும்? உண்மையான சுதந்திரத்தை நம்ம எப்பக்கா பார்க்க முடியும்?
எல்லாருடைய இதயத்துல தேசப்பற்று உண்மையா வந்துருச்சுன்னா மாற்றம் கட்டாயம் வருமா? ஆனா வேதனையான விஷயம், இந்த மாதிரி குடியரசு தினம், சுதந்திர தினத்துல மட்டும்தான் தேசப்பற்று வருது. யாராவது பாதிக்கப்பட்டா தேசப்பற்று வருது. மத்த நாள்ல தேசத்தின் மேல அக்கறை இல்லாத நிலைமை தான் இருக்கு. என்னைக்கு எல்லாரோட இதயத்திலையும் தேசப்பற்று உண்மையா வருதோ அன்னைக்கு மாற்றம் கட்டாயம் வரும். நீ எதிர்பார்க்கிற சுதந்திரம் கிடைக்கும். அதுக்கு நாம ஜெபந்தான் பண்ண முடியும். ஆண்டவரும் நம்ம கிட்ட அதைத்தான் எதிர்பார்க்கிறாருமா.
ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக சென்ற இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. காரின் டயர் பஞ்சரானதால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தடுப்பு சுவரையும் தாண்டி எதிர் திசையில் வந்த காரின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் படுகாயங்களுடன் எட்டு பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
நம்ம நாடு தான் இப்படி எப்போ பார்த்தாலும் ஆக்சிடென்ட், கொலை, திருட்டுன்னு நடந்துக்கிட்டே இருக்கு.
ஃபாரின்ல எல்லாம் இப்படி இருக்காது. நம்ம ஊர்ல தான் இப்படிப்பட்ட நியூஸ் எல்லாம் கேள்விப்படுறோம்.
இந்தியாவில் பிறந்ததுக்கு பதிலாக பேசாமல் ஃபாரின்ல பிறந்திருக்கலாம், நல்லாவாது இருந்திருப்போம்.
இங்க உனக்கு என்னப்பா குறைச்சல்?
இல்லைம்மா, ஃபாரின்ல நல்லா இருக்கும்ல, நல்லா வாழலாம்ல.
இக்கரைக்கு அக்கறை பச்சையாதான் தெரியும். நம்ம இந்திய தேசத்துல என்ன இல்ல? எந்த இடத்துல நம்ம குறைஞ்சிருக்கோம்?
இங்க என்னமா இருக்கு? மேல இருக்கவங்க மேல போறாங்க, கீழே இருக்கவங்க கீழே ஏழையாவே தானே இருக்காங்க.
அதுக்காக நீ பிரேயர் பண்ணணுமே தவிர குறை சொல்லக்கூடாது. கர்த்தர் உனக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்ன்னு வேதம் சொல்லுது. உன்னை இந்தியாவுல ஒரு இந்தியனா பிறக்க வச்சிருக்காரே, அதுக்கு நன்றி சொல்லணும்ல. தேசத்துல கர்த்தர் கொடுத்த நன்மைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணுமே தவிர குறை சொல்லக்கூடாது. காலையில தானே தேசப்பற்றோட பேசுன, இப்ப அதுக்குள்ள குறை சொல்ற?
நம்ம நாட்டுல நடக்கிற காரியம் அப்படிதானே இருக்கு.
அதுக்கு நீ ஜெபம் பண்ணணுமே தவிர குறை சொல்லக்கூடாதுமா. நம்ம ஜெபம் பண்ணினா தேசம் மாறும்னு ஆண்டவர் சொல்றாரு. மசி, நீ கடைசியா நம்ம தேசத்துக்காக தலைவர்களுக்காக எப்பமா ஜெபம் பண்ண?
மெல்வின், நீ பண்ணியா? ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒழுங்கே ஜெபிக்கணுங்கிறது தான். கிறிஸ்தவர்களாகிய நாம இத ஒழுங்கா செஞ்சாலே தேசம் மாறிடும். ஆனா ஜெபிக்க வேண்டிய நாமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுப்பா. எந்த தேசத்துல குறை இல்ல? எல்லா தேசத்திலயும் குறை உண்டு. மர்சி, மெல்வின், நீங்க இப்படி பேசுறதுனால மாற்றம் ஏதாவது வருமா? வராது. தேசத்தை ஆசிர்வதிக்கிறதும் பாதுகாக்கிறதும் கர்த்தர் கையில இருக்கு. நாம செய்ய வேண்டியது பேச்சுல இல்ல, முழங்கால் ஜெபத்துல.
சாரிம்மா, இனிமே நம்முடைய தேசத்தை குறை சொல்ல மாட்டோம், ஜெபிப்போம்மா.
ஆமாமா.
<laughs>
இனிய இல்லறம்.